எனக்கு பயமா இருக்கு, நான் போய் சிஎம் கையில இது மாதிரி செய்தி வருது என்ன பண்ணலான்னு போய் யோசனை கேட்க போறேன்னாரு கலைஞர்.
ம்.
தடவை மேயரா இருக்கும்போது நிறைய பத்திரிகைகள்ல செய்தி வரும், என்னை பத்தி செய்தி வரும். டெய்லி ஒரு ஏழு எட்டு பிரஸ் ரிலீஸ் போகும் மாநகராட்சியில இருந்து.
சரிங்க.
ஏன்னா நான் எவ்ரி ஒன் ஹவருக்கு ஏதாவது ஒரு ஈவெண்ட் பண்ணின்னு இருப்பேன். இப்ப கமிஷனரா இருந்தவர் ராஜேஷ் லக்கானி, உங்களுக்கு தெரியும், இப்போ மின் வாரியத்துல இருக்காரு.
ம். ஆ.
அவர் வந்தார் எங்களை, அவரு கமிஷனர், சார் நிறைய நியூஸ் வருது, இங்கிலீஷ் பேப்பர்லாம் உங்களை பத்தி பக்கம் பக்கமா போடுறாங்க, போட்டோ எல்லாம் போடுறாங்க.
ம். ஆ.
அந்த அம்மா வந்து அந்த மாதிரி அவங்க பார்ட்டியில யாரையும் இது மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் போய் சிஎம் கையில இது மாதிரி செய்தி வருது என்ன பண்ணலான்னு போய் யோசனை கேட்க போறேன்னாரு கலைஞர் கையில.
ம்.
போய் கேளுங்க சார்ன்ட்டு போய் நேரா என்ன பண்ணிருக்காரு, தலைவர் கையில போய் இது மாதிரி மேயர் பற்றி செய்தி வருது, நிறைய செய்திகள் வருது அப்படின்னு அப்ப அவர் சொன்னார்.
ம். ஆமா. ம்.
அவன் செய்தி வருதுன்னா அவருக்கு அப்பா லாபம், கட்சிக்கு லாபம், ஆட்சிக்கு லாபம், அவ்வளவு பண்றாரு வருது, இது குறைக்கணுமா கூட்டணுமா அப்படின்னு கேட்டேன்.
எனர்ஜி.
இன்னும் கூட்டுன்னு, இன்னும் கூடுதலா கூட வரட்டும், ஒன்னும் தப்பு இல்லை, நல்லா வரட்டும்னாராம். இது மாதிரி ஒரு தாய்மை உள்ளம், அந்த இது வந்து அந்த அம்மா கையில எதிர்பார்க்க முடியாது.